ஐயும் ஸ்ரீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வணக்கம். ஓம் சிவாய நம வாய நம சிவாய ம சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் சோம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் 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 சிவாய நம என்று சொல்லி நாம் தற்பொழுது நம்முடைய அம்மா காமாட்சி பராசக்தி மலையதோசன் மகளாக பிறந்த அந்த வரலாற்றை வாழ்கிற அந்த செய்தியை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம் பெரியவர்களே. இந்த அளவிலே நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். அந்த அம்மையார் நம்முடைய தாயார் சொல்லுகிறார், நான்கு பெரிய வலிமையான தோள்களை உடைய சிவபெருமான் இந்த இமயமலையின் சொல்வதற்கு அரிய ஒரு பகுதியிலே தவம் மேற்கொண்டால் நன்முறையில் மணந்து ஏற்றுக்கொள்வார். அந்த தவத்தை மேற்கொண்டு ஒழுகுவதற்கு உரிய கன்னி பெண்களுடன் என்னை நீ அனுப்ப வேண்டும் என்று பார்வதி அம்மா ஏம்பினார். பனிமலை அரசன் அவர் சில கருத்துக்களை எல்லாம் சொல்லுகிறார். நாள் பெரும் தடந்தோல் அண்ணல் நலத்தக வரைந்து கொள்வான் நோற்பனால் இணைய வெற்பின் நுவலரும் ஒரு சார்வை பின் ஏற்பதோர் கன்னிமாரோடு என்னை விடுத்து அருள்மோ. கன்னி பெண்களோடு என்னை விடுக்க வேண்டும் அப்பா. என்ன பார்வதி அம்பாலோடு எப்படி பார்வதி அம்மா சொன்னார், பனிவரை அரசன் சொல்வார். இப்பொழுது தந்தையாகிய அந்த இமயமலைக்கு அரசன் சொல்லுகிறான், அம்மா தாயே எங்களை பிரிந்து கடுந்தவம் மேற்கொள்வது வயது இதல்ல அம்மா. ஐந்து வயது அடைந்த நிலையிலே தவம் செய்ய நின் உடல் தாங்குமா அம்மா தாய். ஆகையால் இப்பொழுது இந்த செயலை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும் என்று இமயமலை அரசன் சொன்னான். பார்வதி அதனை கேட்டு சிரித்தார். இந்த என் கருத்தை கேளுங்கள் என்று அம்மா அதற்கு பதில் சொல்கிறார். அன்னை கேள் எம்மின் நீங்கி அருந்தவம் மாற்றற்கு ஒத்தது இன்னதோர் பருவம் என்றால், தவம் செய்வதற்குரிய ஆற்றத்துக்கு இந்த பருவம் இல்லையா. ஆண்டும் போரைந்தே சென்ற நின்னுடல் போராததா.
ஒரு ஐந்து வருஷம்தான் ஆச்சு, அதனால உன் உடம்பு தாங்குமாம்மா. ஈண்டு இந்நிலைமையை தவிதி என்ன கன்னிகை நகைத்து கேள்மோ இது என கழற ஊற்றா. அம்மாவுக்கு சிரிப்பு வந்துச்சு. நான் என்ன நீ பெற்ற மகளா, இல்லை இந்த உலகத்திலே இருக்கிற பெண்ணா? இந்த உலகத்தையே படைத்தவள் அல்லவா நான்? சிவனின் மனைவி என்பதை தெரியாமல் இது வயசு பருவம் இல்லை அப்படின்னு உடம்பு தாங்குமான்னு சொல்றீங்க. சிரிப்பு வந்துச்சு அம்மாவுக்கு. சிவபெருமான் ஒருவரே யாவரையும் காப்பார். அவர் ஒருத்தர் தான் எல்லாரையும் பாதுகாக்கிறார். பிறராலே எம்மை குற்றம் இல்லாது காக்க இயலாது. நான் கூறியது உண்மை. இங்கு யான் கூறியன யாவும் சிவபெருமானினுடைய பேரருள், உன் அருள் அல்ல, என் அருள் அல்ல. அதனால மறுக்க வேண்டாம் என்று எம் பார்வதி அம்மா சொன்னார்கள். மலையரசன் ஏற்றுக்கொண்டான். அம்மா தாயே, தாங்கள் நினைத்தவாறு நீங்கள் தவம் செய்யலாம் என்று சொன்னார் மலையரசன். ஈசனே காப்பன அல்லால் யாரையும் பிறரால் தம்பால் ஆசர போற்றல் ஆகாதது துணிவு ஆகும். ஈண்டு பேசிய திறனும் அன்னோன் பேரருள் மாறா மறதி என்ன நெசமோடு இயைந்திட்டு அன்னை நினைந்த நோன்பு இயற்றுக என்றார். பார்வதி அம்மை கூறியதை கேட்டு அதற்கு இசைந்த இமயமலை அரசன் பெரிய அந்த மலையிலே ஒரு பக்கத்திலே அன்னம் போன்ற சிறுநடை பயிலும் பார்வதி அம்மைக்கு அருமையான ஒரு தவச்சாலையை அமைத்தான். தன்னுடைய சுற்றத்தாரில் அவர்கள் செய்த தவப்பயன் காரணமாக பிறந்த கன்னியர் பலரை அழைத்துச் சென்று கௌரி அம்மையுடன் இருக்கச் செய்தார். அண்ணனும் இயைந்து பின்னர் மால்வரை ஒரு சார்தனில் அன்னம் என்னடையினாலுக்கு அருந்தவச்சாலை ஆற்றி தன்னூறு கிளைஞர் தம்பால் தவத்தினால் வந்த பான்மை கன்னியர் பலரை கூவி கௌரி பாலாக செய்த. நீலமணி போன்ற அழகிய உடலினை உடைய பார்வதி தாயார் இமயமலையின் உச்சியிலே உள்ள இமயமலை அரசனது மனைவியான மேனையிடம் விடைபெற்றார். தனக்கு பணிவிடை செய்ய பெண்டிர் பலர் சூழ்ந்து வர சிவபெருமானை நினைந்தால் தவச்சாலை அடைந்தார். அங்கு கடுமையான தவம் செய்து வந்தாள் அம்மா பார்வதி.
நீரொரு மணி தோய் நேனினி மலை அங்கு இமயத்து உச்சி வேலூரும் அரசன் தேவி விடையினால் மடவோர் பல்லோர் பாலுரு பணியில் சூழ பரமனை உண்ணி அந்த சாலையை அடைந்து மிக்க தவத்தினை இழைத்தல் உற்றார். தவச்சாலையில் தங்கியிருந்த ஒவ்வொரு நாளும் தந்தையும் குற்றமற்ற கற்பினை உடைய தாயுமாகிய விளங்கிய மலையரசனும் மேனையும் வந்து வாழ்த்தி சென்றார். ஒவ்வொரு நாளும் வாழ்த்தி சென்றார்கள் தவசாலை. பார்வதி தவம் செய்து வந்தால் உமையம்மை தவம் புரிதலின் பொருட்டு பிரிந்து வந்து பின் சிறப்புடைய கைலை மலையில் எழுந்தருளி எம் சிவபெருமான் இனி செய்த செயலை நான் சொல்லத் தொடங்குகிறேன் என்றார் சூத முனிவர். மேலிரு தங்கியவைகள் தோறும் தாதையும் தாவில் கற்பின் மங்கையும் போற்றி ஏக மாது நோற்று இருந்தாள். இப்பாலங்கு அவள் தெரிந்த பின்னை அரும்பெரும் கையிலை மேயே எங்கள் தம் பெருமான் செய்த பரிசினை இயம்பல் போற்றே. அடுத்து வருவதோ மேரு மேரு படலம். இந்த படலத்திலே சிவபெருமான் கைலை மலையில் சனகாதி முனிவர்களுக்கெல்லாம் சின்முத்திரை விளக்கத்தை தியானத்தினால் உணர்த்தி கொண்டு வந்தார். கைலை மயல் மலையில சனகாதி முனிவர்களுக்கு சின்முத்திரையை சொல்லிக் கொடுத்தார். இந்திரன் மேருமலைக்கு செல்ல வேண்டிய சூழல் வந்தது. இந்திரன் மனோவதி நகரம் செல்லுதல், பிரம்மனும் இந்திரனும் வைகுந்தம் சென்று திருமாலை காணுதல், இப்படி எல்லாவற்றையும் இந்த படலத்திலே மேரு படலத்திலே நாம் பார்த்திருக்கிறோம். உமையம்மையார் சொல்வதற்கரிய சிறப்புடைய பனிமலை அரசனின் அழகிய புதல்வியாக பிறந்தார். தவம் மேற்கொண்டிருந்த பொழுது சூரபன்மன் என்னும் கொடியவன் அசுரர்கள் நெருக்கமாக சூழ்ந்து நிற்க இந்த நில உலக எல்லைக்குள் உள்ள அனைத்து அண்டங்களுக்கும் தானே தலைவனாக இருந்தான். இப்படி மலையரசனுக்கு மகளாக பிறந்து தவம் செய்திருக்கிற போதுதான் சூரபன்மன் உலகத்தையெல்லாம் ஆட்சி செய்கிற தலைவனாக தானே ஒரு தலைவனாக இருந்தார். பன்னரும் சிறப்பின் மிக்க பணிவரை அரசன் தன்பாள் கண்ணியம் புதல்வியாகி கௌரி நோற்று இருந்த காலை துண்ணிய உணர் சூழ சூரபன்மாவாம்பியோன் இந்நிலவரை பின் அண்டத்து இறைவனே ஆகி உற்றான்.
அந்த சமயத்திலே பழமையான வேதங்களின் உண்மை பொருளை கல்லால மரத்தின் கீழ் இருந்து சிவபெருமான் உணர்த்தினார். இதை அறிந்த சனகாதி முனிவர் நால்வரும் மேலும் பல நாள்கள் அழிவில்லாத தவத்தை செய்தார்கள். பின்னர் சிவபெருமான் திருவருளால் கைலை மலையினை அடைந்து யாவற்றையும் முழுமையாக உணர்ந்த நந்தி தேவரால் பாதுகாக்கப்படும் முதன்மையான வாயிலுக்குள் புகுந்தார். மற்றது போதில் தொல்லை மறை பொருள் வடத்தின் பாங்கன் பெற்றிடும் சனகனாதி முனிவரர் பின்னும் பன்னாள் அற்றமில் தவம் செய்து எந்தை அருளினால் கையிலை நன்னி முற்றுண நந்தி போற்றும் முதனிலை வாயில் புக்கா. ஆக இப்பொழுது நந்தி பெருமானிடத்திலே ஜனகாதி முனிவர் நால்வரும் உள்ளே செல்ல முயல்கிறார். தவத்திலே சிறந்த முனிவர்கள் சொல்லுதற்கரிய அறிவு பெற்ற நந்தி தேவரின் திருவடிகளை வணங்கினார். சுவாமி வணக்கம். அவர்களை கருணையுடன் சிவபெருமான் எழுந்தருள்ள கோயில் உள்ள பெருமைமிக்க அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு பிரம்மன் உள்ளிட்ட தேவர்களாலும் காணுதற்கு இயலாத ஞானமே வடிவான சிவபெருமானை பார்த்தார். நோன்மையின் முனிவர் ஆனோர் நுவலரும் காட்சி நந்திகான் முறை வணங்கி நிற்ப அணையவன் கருணை தன்னாள் வான்மலி கடவுள் கோயில் மந்திரம் கொண்டு செல்ல நான் முகன் முதலோர் எய்தா ஞான நாயகனை கண்டார். அந்த முனிவர்களெல்லாம் தங்களின் சொற்களில் தடுமாற்றம் அடைய உடல் முழுவதும் செழித்து கண்களிலே நீர் பெருக்கிறது. அனலிடை இட்ட மெழுகன உள்ளம் உருகியது. வேதங்கள் யாவற்றாலும் விளக்குவதற்கு அரிய முதற் பொருளாக விளங்கும் சிவபெருமானை கண்டார். பணிந்து வணங்கினார். உள்ளத்திலே எழுந்த மகிழ்ச்சியினால் துள்ளி குதித்து அறிவொளி பெற்றனர். மொழியது தவறல் செல்ல முற்று உடல் பொடிப்பு கொள்ள விழி புனல் பெருக ஈசர் மெழுகென உள்ளம் இல்லை அழகிய மறைக்கும் எட்டாதி நாயகனை நோக்கி தொழுதனர். உவகை பூத்து துள்ளினர் துளக்கம் உற்றார். நில உலகிலே வாழும் மக்கள் எந்த தேவரை வணங்கினாலும் அந்த வணக்கங்கள் எல்லாம் பரம்பொருளின் திருவடிகளையே சென்று சேரும். அத்தகைய சிறப்புடைய திருவடிகளை தவத்தில் சிறந்த நான்கு முனிவர்களும் மிக்க பணிவுடன் வணங்கினார்கள். முறைப்படி பலமுறை வணங்கினார்கள். எழுந்து நின்று இசை சிறப்பு மிக்க வேதங்களால் போற்றி சில கருத்துக்களை எல்லாம் இந்த முனிவர்கள் சொன்னார். மன்னவர் அமரர் யாரை வணங்கினும் அவைகள் எல்லாம் நன்னிய பரமந்தாலில் நாள் வெறும் தவத்தினோரும் தன்னலி நெறியில் பல்கால் தாந்தனர் எழுந்து நின்று பன்னிசை மறைகள் தம்பாள் துதித்து இவை பகரலுற்றார். பெரிய கருணை கடலே இருண்ட பெரிய கடலிலே நள்ளிரவில் வீசும் புயல்காற்றால் அகப்பட்டு துன்புறுதல் போல பொருளால் பெரிய கடலாக விளங்கும் வேதங்களால் அலைகழிக்கப்பட்டும் இந்த நாள் வரை சோர்வு அடைந்திருக்கிறோம். அறிவு முழுமை பெறாது உள்ளது. ஆதலாலே மயக்கமுற்று விளங்கும் பெருங்கடலிலிருந்தும் நீங்கி கரை சேர தாங்கள் தான் நல்வழி காட்ட வேண்டும் என்று சிவபெருமானிடத்திலே வேண்டார். இருட்பெரும் கடலுள் யாமத்து எரி மறுத்து இடைப்பட்டாங்கு பொருட்பெரும் கடலாம் வேதம் உடைதொரு மலை பயினாள் அருட்பெரும் கடலே தேம் அமைந்திலது உணர்வு யாங்கன் மருட்பெரும் கடலின் நீங்கும் வண்ணம் ஒன்று அருள் என்றார். அடியவர்க்கு எளிதிலே கருணை புரிந்திடும் வள்ளலாகிய சிவபெருமான் குற்றமற்ற தவங்களை செய்து நல்லருளை பெற்று அந்த தொன்மையான முனிவர்கள் எல்லாம் மொழிந்ததை கேட்டார். அவர் முகத்தை பார்த்தார். உங்கள் அறிவு முழுமை பெற்று சிறப்புற குற்றமற்ற சிறப்புடைய நல்ல வேத நூல் கருத்துக்களை எல்லாம் நான் சொல்லுகிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அமருங்கள் என்று சொன்னார் சிவபெருமான். நவையரு நவங்களாற்றி நல்லருள் படைத்த கொல்லோ இவை புகன்றிடலும் அன்பர்க்கு எளிவரும் கருணை வள்ளல் அவர் முகம் தெரிந்து உங்கள் அறிவு அமைந்து அடங்குமாறு தவளரும் சிறப்பின் நன்னூல் சாற்றுதும் இருத்தீர் என்றார். நல்லறிவினை நன்கு உணரவும் வல்லமையுடைய நான்கு முனிவர்களும் சிவபெருமான் அருளியவாறு அவரது திருவடிகள் முன்னே அமர்ந்தார்கள். அழகிய கொன்றை மலர் மாலை அணிந்த அழகராகிய சிவபெருமான் அங்கு வந்திருந்த நந்தி தேவரின் சிறப்புடைய முகத்தை பார்த்து ஒரு செய்தி சொன்னார். என்று இவை அருள எந்த இணையடி தனது முன்னர் நன்றுணர் காட்சி கொள்ளும் நாள் வரும் இருந்தார். அங்கன் சென்றிடு நந்தி புத்தேல் சிறப்புடை வதனம் நோக்கி கொன்றையந்தோடையல் வேந்த குழகன் ஒன்று இயம்புகின்றார்.
மலர் அம்புகளுக்கு உரியவனான மன்மதன் தவிர வேறு எந்த தேவர்கள் தரிசிக்க வந்தாலும் அவர்களை இங்கு அழைத்து வரார். இதுதான் நந்தி தேவருக்கு சிவபெருமான் இட்ட கட்டளை. இது உனக்கு நாமிடம் கட்டளை என்று சிவபெருமான் நந்திக்கு சொன்னார். நந்தி அப்படியே செயல்படுவேன் என சிவபெருமானை வணங்கி அந்த விடம் இருந்து அகன்றார். அந்த சமயத்தில் இருந்து நந்தி வாயிற்காவல் தொழிலை முறைப்படி செய்து வந்தார் என்று சொல்கிறார். பூங்கனை கிழவ நன்றி புங்கவர் யார் போந்தாலும் ஈங்குற தருதி அல்ல இது உனக்கு அடைத்தது என்ன, ஆங்கது புரிவன் என்னாம் அமலனை இறங்கி அங்கன் நீங்கி அக்கணத்தின் நந்தி நெறி முதல் போத்தல் செய்தார். நந்தி முதன்மையான வாயிலில் இருந்து காவல் தொழில் செய்ய ஞானத்தின் முதல்வராகிய சிவபெருமான் தமக்கு முன்னால் அமர்ந்துள்ள ஜனக முனிவர் உள்ளிட்ட நால்வரும் பணிந்து கேட்க அவர்களுக்கு முடிவில்லாத ஆகமங்களை உரைக்கும் சரியை கிரியை யோகம் ஆகிய மூன்று வழிகளையும் உரைத்தார். முனிவர்களெல்லாம் மனம் அடங்குவதற்குரிய ஞான வழியை உபதேசித்து அருள்க என்று சொன்னார். நந்தி முன் கடையை போற்ற ஞான நாயகனாம் மன்னல் முந்துரை சனகநாதி முனிவர் தொழுது கேட்ப. ஆதி முனிவரெல்லாம் தொழுது கேட்கிறார். அந்த மில்லாகமத்தின் அரும்பதம் மூன்றும் கூற ஆகமம் ஆகிய அரும்பதம் மூன்றையும் சொன்னார். சரியை கிரியை யோகம் மூன்றையும் சிவபெருமான் சொன்னார். புந்தியது ஒடுங்கும் ஞான போதகம் போதி என்றார். மனம் அடங்குவதற்குரிய ஞான வழியும் இங்க சொல்லுங்க சுவாமி என்று முனிவர்களாம் வேண்டினார்கள் என்று சொல்லி இந்த அளவிலே மேரு படலம் பத்தாவது பாடலோடு நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் ஸ்ரீம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் சோம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஐம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஸ்ரீம் சிவாய நம ஓம் ஹ்ரீம் சிவாய நம ஓம் ஓம் சிவாய நம ஓம் க்ளீம் சிவாய நமஹ.